எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
இப்படி ஆயிட்ட.
இப்போ யாராவது கேட்டாங்களா என்ன கோரஸ் வேண்டி கிடக்கு கோரஸ்?
இப்போ காட்ட போறீங்களா இல்லையா பொண்ணு தாயி?
காட்டுறேன். ஆ டாக்டர், ஐயோ என்ன ஆச்சு?
ஐயோ, என்ன ஆச்சு? இப்போ அமைதியா இருக்க போறியாலா இல்லையா? என்னம்மா இப்படி பண்றீங்க? கை உடைஞ்சவங்க கூட ஒரு ரியாக்ஷனும் காட்டல. பத்து ரூபாய்க்கு நடிக்க சொன்னா அநியாயமா நூறு ரூபாய்க்கு நடிக்கிறீங்களேமா. டாக்டர், எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அத்தை, ரொம்ப பாவம், கொஞ்சம் பார்த்து செய்யுங்க.
ஆமா ஆமா, என் கையை நல்லா செஞ்சு போட்டு இதெல்லாம் பார்த்து செய்யுங்களாம்.
சரி சரி, நான் பார்த்து செய்யறேன். நேரமாச்சு, விட்டா தானே சீக்கிரம் செய்யறதுக்கு. கொஞ்சம் காட்டுங்க பொண்ணு தாயி. இப்போ எப்படிமா இருக்கு?
பரவாயில்ல டாக்டர், கொஞ்சம் எரியுது.
கொஞ்ச நாளைக்கு அப்படிதான் இருக்கும். ஆனா ஒரு மாசம் கழிச்சு எடுத்துறேன்.
சரிங்க டாக்டர்.
சரி, நான் வரேன். அவங்கள உள்ள கொண்டு போய் படுக்க வச்சு பத்திரமா பாத்துக்கோங்க. ம், சரிங்க டாக்டர். சில டேப்லெட்ஸ் எல்லாம் எழுதி தரேன், அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருங்க. அதை விட ரொம்ப முக்கியம், அவங்க கையில தண்ணி படாம ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும்.
ம் சரி டாக்டர், அதெல்லாம் என் மவ பாத்துப்பா.
அதுக்கப்புறம் இன்னொன்னு, காத்தோட்டமாவே கைய வைங்க.
யாரு என் மருமவ தானே, அவ அம்மாக்காரி இருக்கிற வரைக்கும் ரொம்ப நல்லா பாப்பா. வாடி வா, இன்னும் என்ன இருக்குன்னு வந்திருக்க. ஏமா ஏமால கோபத்தை காட்டுற? வாண்ட காட்டாம நீ தானடி ஐடியா போட்டு கொடுத்த. நீ கொஞ்சம் கவனமா அமர்த்தி இருக்கணும். ஷாக் அடிக்கிற அளவுக்கு நீ ஆஃப் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கலமா. என்னம்மா பண்றது, நம்ம ஒண்ணு நினைச்சு பண்ணணும், ஆனா அது நமக்கே வந்து விடிதேமா. டி மக்கா, கொஞ்சம் வெத்தலை இருந்தா குடுடி. ஆயா சாப்பிட்டதுனால நெஞ்சில நிக்குது, குடு வெத்தலை. பாத்தியாமா, நீ கை உடைஞ்சு இருக்க, ஆனா அங்க நல்லா திண்டு போட்டு ஜாலியா இருக்காங்கம்மா, ஒரு கவலையும் இல்லாம. என்னடி மக்கா செய்ய, இவளை ஏதாவது பண்ணி தொலைலான்னு பார்த்தா எனக்கே வந்து விடிதடி. என்ன பண்றது, மாட்டாமலே போவாங்க, பொறுமா. சரி, நீ ஏன் நின்னுட்டே இருக்க, உட்காரு. ரொம்ப வலிக்குதாமா? கொஞ்சம், ரொம்பலாம் இல்ல. ஏதாவது சாப்பிடுறியாமா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாடி மக்கா.
ஏமா வெத்தலை கேட்டி எந்த இருக்கு?
<laughs> குடுடி மக்கா. நெல்லு மருமவளே,
என்னத்த என்ன ஆச்சு?
வெத்தலை மட்டும் குடுக்காத, கொஞ்சம் சுண்ணாம்பு தடவி பாக்கு போட்டு குடு. அப்போதான் உங்க அம்மாக்கு சமைச்சு சாப்பிட வசதியா இருக்கும். என்ன சமந்தி, நான் சொல்றது சரிதானே? நல்லா சாப்பிடுங்க, நல்லா வச்சு வச்சு சாப்பிடுங்க. ஏன் பொண்ணு தாயி என்ன ஆச்சு? நல்லா தானே இருந்த, திடீர்னு ஏன் இப்படி பேசுற?
ஆமாத்த, என்ன ஆச்சு உங்களுக்கு?
எங்க அம்மாவே கை உடைஞ்சு கிடக்குறாங்க. அப்படி கை உடைஞ்சு கிடக்குறாங்களேன்ற கவலை இந்த வீட்ல கொஞ்சம் கூட யாருக்குமே இல்ல. ரெண்டு பேரும் ஏதோ கல்யாண வீட்டுக்கு வந்த மாதிரி வெத்தலை ஏடு, பாக்கு ஏடு, பிரியாணி ஏடுன்னு பேசிட்டு இருக்கிய. உங்க ரெண்டு பேர் முகத்துலயும் ஒரு பொட்டு கவலையாச்சும் தெரியுதா? அடியே மக்கா, ஓ அத்தைக்காரிக்கு இப்படி ஆகும்னு நினைச்சு கூட பாக்கலையே.
என் அத்தைக்கு இப்படி ஆகும்னு நான் கனவுல கூட நினைக்கலையேமா.
வேணாடி மக்கா, எனக்கு வெத்தலை கூட வேணாம். ஏன்னா என் சம்மந்தி பொண்ணு தாய் கை இப்படி ஆனதுக்கு நான் ரொம்ப கவலையா இருக்கேன், கவலையா இருக்கேன்.
அம்மா அம்மா, என் அத்தை கை இப்படி ஆயிடுச்சம்மா, என்னம்மா பண்றது?
ஓ ஓ.
என்னடா இது, எனக்கு வந்த சோதனை. கவலைப்படலன்னு தெரியாம சொல்லிவிட்டேன், ஆனா இப்படி கவலைப்படுறாங்களே, நானே கவலைப்படுற அளவுக்கு கவலைப்படுதுங்களே. எம்மா நீ வேற உன் வாய வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம அவங்க வெத்தலை வாங்கிட்டு ஒரு ஓரமா போயிருப்பாங்க. வேலியில போற ஓநாய தூக்கி வேட்டிக்குள்ள விட்ட கதை மாதிரி போற வம்ப இழுத்துட்டு இருக்கியம்மா. இப்போ ஓவரா கவலைப்படுறாங்கம்மா, கவலைப்படுறதுல ஊரே வந்துரும் போல.
அம்மா அத்தைக்கு இப்படி ஆயிட்டமா?
ஏம்மா தாய்ங்களா, நீங்க கவலையே படாதீங்கம்மா, தயவு செஞ்சு ஓரமா போயிடுங்க.
என்னம்மா கீழே உட்காந்துட்ட?
இல்லடி மக்கா, எனக்கு மாறியா வருது கவலைப்பட்டு பட்டு, அதான் கீழே உட்கார்ந்துட்டேன். எனக்கு கவலையா இருக்கு, மாறியா வருதுடி மக்கா. உட்கார்ந்து கவலைப்படுறேன்டி மக்கா. என்ன மாதிரி நடிக்குதுவோ அம்மையும் மவளும்.
ஏம்மா
அண்ணி நீங்களுமா? அடியே மக்கா, நீ ஏன் கீழே உட்கார்ந்தா?
நானும் கவலைப்படுறேம்மா. அதான் அத்தைக்கு இப்படி ஆனதுனால கீழே உட்காந்து கவலைப்படுறேன்.
அடி பாவீங்களா, கவலைப்படலன்னு கேட்டது ஒரு குத்தமா? அநியாயத்துக்கு நடிக்குதுவோலே. ஐயோ தாக அடிக்குதே, மருமவளே கொஞ்சம் வெண்ணி போட்டு கூட.
அத்தை நானே உங்க கை இப்படி ஆனதுக்கு கவலையா இருக்கேன். எனக்கு எப்படி வேலை ஓடும்? ஓ அத்தை உங்க முதல்ல போட சொல்லுங்க அத்தை. எனக்கே மாறியா வருது, தலை சுத்துது. என்னம்மா உனக்கும் சுத்துது தானே?
ஆமாடி மக்கா. ஐயையோ இது வேறயா? நம்ம பக்கம் திரும்புது, நான் தான் செய்யணுமா? பேச்ச மாத்திர வேண்டியதுதான். எம்மா காத்து வராத இடத்துல ரொம்ப நேரம் உட்காராதம்மா, அங்க நான் பாய விரிக்கிறேன், வா உள்ள போவோம். நீ சாக்கு சொன்னதெல்லாம் போதும், முதல்ல அம்மாக்கு வெண்ணி கொடு, அப்புறம் தான் நான் வருவேன். நீ ஒரு முடிவோட தான் இருக்க, சரி போட்டுட்டு வரேன். ம் தெரியாம சொல்லிவிட்டேன் போல, கவலைப்படலன்னு என்னையே வேலையாவ வச்சிட்டியல. தள்ளி போய் ஊழ எடுங்க, வழிய விடுங்க, போகணும். கவலைப்படுறாளுங்களா? கவலை பெருசா யாருக்கும் கவலை இல்லாத மாதிரி ஏதோ இவளுங்களுக்கு மட்டும் கவலை இருக்கிற மாதிரி. ஐயோ ஐயோ, வாய வச்சுக்கிட்டு பேசாம கம்முனே இருந்திருக்கலாம் போல. வாய கொடுத்து மாட்டிக்கிட்டியேடி லட்சு. வெண்ணி போட இவ்ளோ கஷ்டமா? அடி பாவிங்களா, இன்னுமா இன்னும் கவலைப்பட்டு முடிக்கலையா?
ரொம்ப ஃபீலிங்ஸ்.
இந்தாமா வெண்ணி. அட கொல்லையில பாரா, ஒரு வெண்ணி கூட வச்சு கொடுக்க தெரியல, எப்படி எடுத்துட்டு வந்திருக்கே கொதிக்க கொதிக்க. நீ இப்படி இருந்தா நாளைக்கு உன்னை எப்படி கட்டி கொடுப்பேன்? கெட்டியே கொடுக்காதம்மா, உன் கூடவே கடைசி வரைக்கும் இப்படியே இருந்துடுறேன். அடியே மக்கா, இப்பதான் கவலைப்படணும் படு. மருமவளே, இப்ப எதுக்கு அழுவுறிய?
இப்பதான் அத்தை நிஜமாவே கவலைப்படுறோம்.
இப்ப நிறுத்துறியல, அதான் எதுக்கு இப்ப ஆரம்பிக்கிறிய?
அதுவா அத்தை, அதான் நாட்டு கல்யாணமே பண்ண மாட்டேன்னு சொல்லிச்சுல அத்தை, அதனால கவலையா இருக்கே அத்தை.
பொண்ணு தாய், எனக்கும் நிஜமாவே கவலையா இருக்கு. உன் மவ கல்யாணம் பண்ணி எப்ப இந்த இடத்த விட்டு போவா, போகவே மாட்டேன்றானேன்னு. அடப்பாவிங்களா, என்ன துரத்த இவ்ளோ ஆர்வமா? கல்யாணம் ஆகாத கவலை என்கிட்ட கூட இல்லையே.
மருமவளே, உன் கால்ல வேணா விழுற மருமவளே, என்ன மன்னிச்சிரு, ஒரு வார்த்தை தெரியாம சொல்லிவிட்டேன். தயவு செஞ்சு விட்டு உன் கையால எனக்கு வெண்ணி போட்டு கொடு, உன் கையால மாதிரி வரல. இவளா ஒரு பிள்ளையா, இவ ஒரு தொல்லை, இவளை கெட்டவன் செத்தான். ம் ஏம்மா, இந்த நேரம் உணர்ச்சி வசப்படக்கூடாது. அட ஆமா அண்ணி, என்ன கெட்டவன் செத்தான், நீங்க வெண்ணி போடுற மாதிரி வராத அண்ணி, தயவு செஞ்சு போட்டு கொடுங்க அண்ணி உங்க கையால.
அந்த பயம் இருக்கட்டும், இனிமே கவலைப்படலன்னு என்ன யாராவது கேப்பீங்க?
மாட்டோம் மாட்டோம், இனிமே கேள்வியே கேட்க மாட்டோம்.
நெசமா?
மாட்டோம். அடிப்பாவீங்களா? என் முகம் இல்லாம உங்க ரெண்டு பேருக்கும் நாளே ஓடாது போல. ஆனா அவளுக்கு என்னலாம் பண்றியோ? ம் வா லட்சு. ஐயோ திருந்தாத ஜென்மம். நான் உட்காரும் போது உட்கார மாட்டீங்களா மகாராணி? போக வாச்சேனா இன்னைக்கு உன்னை நிம்மதியா விட்டுற வேணாம். வரேன்டி வரேன். இங்கேயாவது தூங்குவோம். ஐயோ இங்கேயும் வந்துட்டியாடா? போ போ. சை, எங்க போனாலும் பள்ளி மாதிரியே ஓட்டிட்டு வர்றது. அம்மா அம்மா ரூம் மாதிரி வருமா? அப்பாடா தொல்லை விட்டுச்சு, இங்கேயும் வரலையே. இந்த ரூம்ல பெட்டே இல்லனாலும் பாயும் தலைவாணியும் எடுத்துட்டு வருவோம் அப்படின்னாங்க. எடுத்துட்டு வாங்க வாங்க, அப்படியே விரிச்சு படுங்க. இவங்களை ஏதாவது பண்ணியே ஆகணும். என் பின்னாடி வர்றதுன்னு முடிவெடுத்துட்டாங்க. அப்ப நான் போற இடமெல்லாம் வருவாங்களா? கண்டிப்பா வருவாங்க. அப்போனா இதோ வைக்கிறேன் பாரு வேட்டு, என்ன பண்றேன்னு பாரு. இங்க இருந்து போறியா? இதோ வரேன். வாங்க வாங்க, என் பின்னாடி வருவீங்கன்னு தெரியும், நல்லா வாங்க. என்னடா இவ பாத்ரூம் குள்ள போயிட்டாளே. ஆண்டி என்ன அங்கேயே நின்னுட்டீங்க? வாங்க, எல்லா இடமும் வந்தீங்கல்ல, உள்ள வாங்க. பாத்ரூம்க்கா? வேணாம். அட என்ன அங்கேயே நின்னுட்டிய, கொஞ்சம் வாங்கல. வேணாம் லட்சு, நான் வந்த வழியே போயிடுறேன். அப்படிலாம் சொல்லக்கூடாது, நான் எங்க போனாலும் வந்துட்டு தானே இருந்தீங்க. ஒண்ணு காட்டுறேன், உள்ள வாங்க. என்னது? பயப்பட மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல, வந்து பாருங்க. சரி, எதுக்கு கூப்பிடுறானே தெரியல. சொல்லு, எதுக்கு கூப்பிட்ட? இந்த பக்கமா வாங்க. இப்ப சொல்லு. பின்னாடி போங்க சொல்றேன். போயிட்டேன். இன்னும் போயிட்டேன். இன்னும் போயிட்டேன்டி. இன்னும் என்ன ஒரு வழி ஆக்காம விட மாட்ட போல. எதுக்கு? சொல்றேன் சொல்றேன், போங்க. போயிட்டேன். இன்னும் கொஞ்சம் போங்க, கடைசியில போங்க. எதுக்குல? சொல்றேன், இப்போ சொல்றேன். Ready, one two three. எடுத்த வேண்டியதுதான் ஓட்டத்தை. லட்சு ஓடிடு. உள்ள வர சொன்னது இதுக்கு தானா? எலே லட்சு, ஐயோ உள்ளேயே இருந்து சாவு. ஐயையோ மூன்றாளே லட்சு, நான் சொல்றத கேளு. இனிமே என் பின்னாடி வருத, ஓடிடு லட்சு. லட்சு தொரடி. அடிய மக்கா சாவுங்க. ஏம்மா எப்பா பாமா பாத்து உட்காரு. நீ பாத்துடி மக்கா. ஏம்மா படுக்கணும்னா படுத்துக்க, சரிடி மக்கா. ஏம்மா ஏதாவது வேணும்னா கேளு என்ன. ம் சரிடி மக்கா. ஆ, என்னடி மக்கா கரண்ட் போயிட்டு? என்னம்மா நமக்கு மட்டும் இப்படி நடக்குது? பாத்தியாடி, அவளுக்கு அமுத்த போகும்போது ஆஃப் ஆகல, இப்ப எனக்கே வந்து விடியுதே. சொன்னாங்களே பாத்தீங்களா எங்க அம்மா நிலைமை? கரண்ட் இருக்கும் போதே கட்டு போட்ட கைய வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க முடியாது. சுத்தம் இப்ப கரண்ட் வேற போயிட்டு. இந்த சூழ்நிலையில என் அம்மா நிலைமை எப்படியெல்லாம் இருக்க போகுதுன்னு அடுத்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா அடுத்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வீடியோ கம்மிங் சூன். அதுக்கு Chotu Galatta சேனலை பெல் ஐக்கானோட சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்காக நோட்டிபிகேஷனா வரும். மறக்காம உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு எப்போ கொடுங்க சொன்னாங்களே. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.